அருமையான வாலிப மகளே, இந்த நாளிலும் ஒரு புதிய வார்த்தையோடு உன்னை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷப்படுகிறேன். அருமையான வசனம் சொல்கிறது, நீ உன் வாலிப பிரயாயத்திலே உன் சிருஷ்டிகனை நினை அப்படின்னு சொல்லி. வாலிப பருவங்கிறது வாழ்க்கையில மிகவும் முக்கியமான பருவம். அது ஒரு கண்ணாடியை போன்றது. ஒரு கண்ணாடியை நம்ம கேர்லெஸ்ஸா நம்ம தூக்கி அதை உடைச்சிட்டோம் அப்படின்னு சொன்னா அவ்வளவுதான், அது அடுத்து பயன்படுத்தவே முடியாத ஒரு பாத்திரமாக மாறிவிடும். அதே போல உன்னுடைய வாழ்க்கையில இந்த வாலிப பருவங்கிறது மிகவும் ஒரு முக்கியமான பருவம். நம்ம வயசுல எத்தனையோ பேரை நம்ம பார்த்துருக்கலாம். அவங்க வயதுல முதிர்ந்தவங்களா இருந்தாலும் அவங்ககிட்ட போய் நம்ம கேள்வி கேட்டோம், அவங்கள போய் நம்ம பேட்டி எடுத்தோம் அப்படின்னு சொன்னா, உங்க லைஃப்ல ப்ரெஷியஸான டேஸ் எது, மெமரபிள் டேஸ் எது அப்படின்னு சொன்னா, அன்று ஒரு நாள் நான் வாலிப பிள்ளையா இருக்கும் பொழுது அப்படின்னு சொல்லி அவங்களுடைய காலேஜ் டேஸையோ அவங்களுடைய ஸ்கூல் டேஸையோ அவங்க ரிமெம்பர் பண்றதை நம்ம பார்க்கிறோம். அதே போலதான் என்னைக்குமே எந்த காலத்துல நம்ம வாழ்ந்து மரிக்கிறவர்களா இருந்தாலும் சரி, அந்த வாலிப நாட்களை அநேக முறைகள் திருப்பி திருப்பி அவங்க என்ஜாய் பண்ண நாட்கள், அவங்க கடந்து வந்த அனுபவங்கள் எல்லாவற்றையும் அநேகர் பகிர்ந்து கொள்கிறத நம்ம பார்க்கிறோம். இன்றைய தினத்திலையும் ஆண்டவர் நம்மோடு பேசுகிற காரியம் என்ன தெரியுமா? வாலிப பருவத்திலே சிருஷ்டிகராகிய ஆண்டவரை நாம் நினைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி போடப்பட்டிருக்குது. ஒருவேளை இந்த இடத்துல சிறு வயதிலே உன் சிருஷ்டிகரை நினை அப்படின்னு சொல்லி போடல, உன் முதிர் வயதிலே உன் சிருஷ்டிகனை நினை அப்படின்னு சொல்லி போடல. ஆண்டவரை சிருஷ்டிகரை நினைக்கணும்னா அதுக்கு ஆப்ட் ஏஜ், ஆப்ட் பருவம் என்ன அப்படின்னு சொன்னா வாலிப பருவம் தான். இந்த வாலிபத்தை எத்தனையோ விதத்துல பிசாசு தொலைத்து விடு, சீர்குலைத்து விடுவதற்கு பல விதத்துல போராடுறான். உன் வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு, உன் வாழ்க்கையை ஒன்றுமில்லாமல் போக பண்ணும்படியாய், சின்ன பின்னமாக்கும்படியாய் அவன் பல்வேறு தந்திரங்களை வைத்து உன்னை தன்னுடைய வலைக்குள்ள சிக்க வைப்பதற்கு பல்வேறு விதத்துல போராடுகிறான். ஆனா அந்த வாலிப பிரயாயத்துல சிருஷ்டிகராகிய ஆண்டவரை நீ நினைவு கூற வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் உன்னை பார்த்து கூறுகிறார். வாலிப பருவத்துல இருக்கிற வாலிப தங்கச்சி, ஆண்டவர் உன்னை பார்த்து உன்னை ரொம்ப நேசிக்கிறார். அவர் அவர் உன்னை படைச்சதே தாயின் கருவிலே உன்னை உருவாக்கும் பொழுதே அவர் தமக்கென்றே உன்னை உருவாக்கி இருக்கிறார். தாயின் கருவிலே எலும்புகள்லாம் உருவாவதற்கு முன்பாகவே அவர் உன்னை பேர் சொல்லி அறிந்திருக்கிறார். உன்னை எல்லாவற்றிலையும் உன்னை சிருஷ்டித்த தேவன் உன்னிடத்துல எதிர்பார்க்கிற காரியம் என்ன தெரியுமா? சிருஷ்டிகராகிய என்ன நீ நினை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நம்ம நிறைய நேரம் யாரெல்லாம் நம்ம நினைக்கிறோம் யோசித்து பாருங்களேன். நமக்கு பாய் ஃப்ரெண்டை நம்ம நினைக்கிறோம், கேர்ள் ஃப்ரெண்டை நம்ம நினைக்கிறோம், பெஸ்டி, லவ்வர் அப்படின்னு சொல்லி பல்வேறு விதத்துல பலரை நம்ம நினைச்சுதான் இந்த யூத் டேஸ்ல நீங்க ஓடிக்கொண்டே இருக்கிறீங்க மகளே. ஆனா ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, மகளே, நீ என்ன நினைச்சிருமா, நீ யாரை நினைச்சாலும் சரி உன் வாழ்க்கையில நீ தோத்து போயிருவ. நீ யாரை உன் வாழ்க்கையில முக்கியமா நீ நினைச்சு அவங்களோட நீ ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்கள அளவுக்கு அதிகமா நீ நேசிச்சுக்கிட்டு இருக்கிறியோ, அந்த வாழ்க்கை உன் வாழ்க்கையில கண்ணீரை கொண்டு வரும், துக்கத்தை கொண்டு வரும், உன் வாழ்க்கையை சீர்குலைத்து விடும். இந்த நாள்ல ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்றாரு, நான் உன்னை படைச்சேன், நான் உன்னை உருவாக்குனேன், நான் உன்னை இதுவரைக்கும் நடத்தி வந்தேன். ஒருவேளை உங்களுடைய ஏஜ் என்ன இருக்குன்னு சொல்லி நீங்களே கால்குலேட் பண்ணி பாருங்களேன். தாயின் கருவில பிறந்த அந்த நாள் முதல் கொண்டு இந்த நாள் வரையும் தேவன் உங்களை பாதுகாத்திருக்கிறார்ல. எத்தனை விபத்துக்கள் வந்தது, எத்தனை உங்களுடைய சரீர பலவீனங்கள் வந்தது, எத்தனை போராட்டங்கள் வந்தது, தற்கொலை செய்யக்கூடிய எண்ணங்களை கொண்டு வந்து பிசாசு உங்களை இன்றோடு உங்களுடைய வாழ்க்கையை முடித்துக்கொள் என்று சொல்லி பல முறை உங்களோடு போராடி கொண்டிருந்தானே. எல்லாவற்றிலிருந்து தேவன் இதுவரைக்கும் உங்களை காத்து இந்த வார்த்தையை நீங்கள் கேட்கும்படி உங்களுடைய உள்ளத்துல இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை உண்டு பண்ணி கொடுத்திருக்கிறாரே. எதற்காக தெரியுமா மகளே? சிருஷ்டிகராகிய அவரை நீ நினைக்கணும். உன் வாழ்க்கையில நீ அவரோட நீ டிராவல் பண்ணணும். Twenty four into seven hours நீ அவரையே நினைத்து கொண்டே நீ வாழணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். அப்படிலாம் நடக்கிறது ரொம்ப கஷ்டம்க்கா, என்னாலலாம் அப்படிலாம் முடியாது அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கலாம். எப்பெல்லாம் உங்க மைண்டு ஃப்ரீயா இருக்கோ அப்பெல்லாம் வேற எந்த தவறான எண்ணங்களுக்கும் உங்களுடைய எண்ணங்களை சிதற விடாதபடி ஆண்டவரை நீங்க நினைங்க. ஆண்டவர் உங்களை நடத்தின பாதைகளை நினைங்க. அவரோடு நீங்க டிராவல் பண்ணும்படி அவரையே நீங்க உங்க வாழ்க்கையில தலைவராக, உங்களுடைய வாழ்க்கையின் எல்லா கதாநாயகனாக நீங்க நினைத்து அவரை நேசிக்கும் பொழுது அவருடைய அன்பை நீங்கள் புரிந்து கொண்டு அவருக்காகவே நீங்க வாழ்கிற ஒரு வாழ்க்கை வாழ முடியும். ஆண்டவருடைய அன்பை நினைத்து பார்க்கும் பொழுது அவருடைய அன்புக்கு ஆழமோ அகலமோ நீளமோ அளவிடவே முடியாது. அந்த அளவிட முடியாத அன்பை ஆண்டவர் உனக்கு காண்பித்திருக்கிறாரே. அவருடைய அன்புனாலதான் இன்றைக்கும் நீ உயிரோடு இருக்கிற. அவர் உன்மேல் வைத்த அந்த அன்புனாலதான் இன்றைக்கு வரைக்கும் உன் வாழ்க்கையில உனக்கு தேவையான எல்லா காரியங்களையும் தேவன் பார்த்து பார்த்து ஆண்டவர் செய்து கொண்டே இருக்கிறார். அப்படிப்பட்ட தேவனை உன் வாழ்க்கையில நினைக்காம என்றைக்கோ ஒரு நாள் தேடுற, சர்ச்சுக்கு வரும்போதுல அவரை தேடுற, ஏதோ ஒரு கூட்டத்துல நீ கலந்து கொள்ளும் பொழுது அவரை நினைக்கிற அப்படின்ட்டு இருக்கியா? இல்லை, நீ ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை நினைத்து உன் வாழ்க்கையை துவங்கு. உன்னுடைய வாழ்க்கை ஜெயமாய் முடியும். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, நீர் கொடுத்த இந்த அருமையான நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். நீ உன் வாலிப பிரயாயத்தில் உன் சிருஷ்டிகனை நினை என்று சொல்லி ஆண்டவரே நீர் எங்களோடு பேசின நம்முடைய வார்த்தைக்காக நன்றிப்பா. ஆண்டவரே, உம்மை நினையாதபடி எங்களுடைய பிள்ளைகள் எங்கெங்கோ ஓடிக்கொண்டிருக்கலாம். ஆண்டவரே, இந்த வேளையில உம்மை நினைவு கூறும்படியாக, உம்மையே அவங்களுடைய வாழ்க்கையின் எல்லாமாய் அவர்கள் பிடித்து கொள்ளும்படியாய் நீர் அவர்களோடு பேசின நம்முடைய வார்த்தைக்காக நன்றி சுவாமி. ஆண்டவரே, உம்மை நினைத்து கொண்டவர்களாய் இந்த நாளையும் அவங்களுடைய வாழ்க்கையை துவங்க கர்த்தர் நீங்க உதவி செய்யுங்க. இந்த நாள் முழுவதும் அப்படிப்பட்ட சிந்தையோடு எங்களுடைய பிள்ளைங்கள் கடந்து செல்ல, அவங்க செய்யற எல்லா காரியங்களிலும் ஆண்டவரே உம்முடைய தொடுதலை அவர்கள் ஃபீல் பண்ண கர்த்தர் நீங்க உதவி செய்யுங்க. பெரிய காரியங்களை செய்யுங்க. உங்க நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.